Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 ஆடிப்பெருக்கு ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. ஞாயிற்றுக்கிழமை வருவதால் தாலி கயிறை மாற்றிக்கொள்வது சரியா என்ற சந்தேகம் நிறைய பெண்களுக்கு இருக்குது. இந்த சந்தேகத்திற்கான பதிலை நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாக இந்த ஆடிப்பெருக்கு நன்னாள் அப்படின்றது மிக மிக விசேஷமான நன்னாள். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை மாங்கல்ய கயிறு என்பது மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஆனால் ஆடிப்பெருக்கில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வது என்பது மிக விசேஷமான ஒன்று. அது எந்த கிழமையாக வந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். அதே போல் ஒரு சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்று மரண யோகம் இருக்குது, மாற்றலாமா அப்படின்னு. பிரச்சனை இல்லை, மாற்றலாம். அடுத்து கணவருடைய பிறந்த நாள் அல்லது என்னுடைய பிறந்த நாள், ஸோ இது போன்ற காரணங்களையும் கேட்குறாங்க. எந்த காரணத்தையும் நீங்கள் கணக்கில் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஆடிப்பெருக்கு தினத்தன்று மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வது, புது தாலி கயிற்று கோர்ப்பது இது போன்ற விஷயங்களை, மங்களகரமான விஷயங்களை இந்த நாளில் செய்யலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.